காதோடுதான் நான் பேசுவேன்.
என் பாப்பாக்கு 7 வயசு ஆச்சுது.
சரி.
ஆனால் வந்து அவ வந்து திடீர்னு வந்து ரொம்ப கோவப்படுறா, சம்மந்தமே இல்லாத விஷயத்துக்கு.
ஆஹா.
ஆனால் ரொம்ப வந்து கோவப்படுறா. அது மாதிரி எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருக்கிறா.
ம்.
அது மாதிரி ஒரு சில நேரம் சம்மந்தம் இல்லாமல் அழுகுறா. என்னை யாரும் கவனிச்சிக்க மாட்டேங்கிறீங்க, என்கிட்ட யாருமே ஒட்ட மாட்டேங்கிறாங்க, ஸ்கூலில் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படி ரொம்ப அழுகுறா.
ம்.
ஆனால் வந்து இவ அந்த கேரக்டர் இப்படி பண்ணுறப்ப பார்த்தாச்சுன்னா, அசல் வந்து எங்கள் வீட்டுக்காரோட அம்மா வந்து அதே கேரக்டரில் தான் இருக்கிறாங்க.
ம்.
யாரு கூடயுமே ஒட்ட மாட்டாங்க, பேச மாட்டாங்க, தானாகவே இருக்கிறாங்க.
ம்.
மேரேஜ் பண்ணி கொடுத்துமே ஒரு 1 வீக் மட்டும் அங்கே இருந்துக்கிட்டு வந்துட்டாங்க.
ம்.
ஒரு தனிமையாகவே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணிட்டே இருக்கோம். அதே இதுலவே பாப்பா இருக்கிறனால எங்களுக்கு பயமாக இருக்குது.
ம்.
ஹலோ,
படிப்பெல்லாம் எப்படி இருக்கு? என்ன கிளாஸ் படிக்கிறா?
1வது போகிறா மேம். ஆனால் படிக்கிறது வந்து நல்லா படிக்கிறா.
கிளாஸ்ல வந்து டீச்சர்ஸ் கிட்ட கேட்டிருக்கீங்களா அவளோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு?
கேட்டிருக்கிறேன், அதான் மிஸ் சொல்கிறாங்க, எதுனாலும் பேப்பர் எடுத்து கிழிச்சிட்டு இருக்கிறா, ஒரு கவனிக்காமல் இருக்கிறா.
ம்.
ஆனால் படிக்கிறது மட்டும் ஃபர்ஸ்ட் மார்க்குக்கு வர்றா.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒருத்தவங்கள்ட்ட இப்படி கூட்டிகிட்டு போய் காமிச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க.
இப்ப உங்களுக்கு வந்து இது ஒரே பொண்ணா உங்களுக்கு?
இல்லை, ஒரு பொண்ணு இருக்கிறா மேம், ஒரு பையன் இருக்கிறான்.
பையன் என்ன எத்தனை வயசு?
பையன் 4 வயசு ஆகுது.
ஸோ நீங்கள் பையனோட விளையாடும் பையனோட இவ வந்து கொஞ்சம் பொறாமையோட இருக்காளா, இல்லை குழந்தை தம்பியோட நல்லா
இல்லை இல்லை, நார்மலாக இருக்கிறா மேம். தம்பியும் பாப்பாவும் அவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க, பிரிக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் திடீர்னு ஒரு நேரம் பார்த்துட்டோன்னா ரொம்ப அதுக்கும் அதிகமாக கோவப்படுறா. சம்மந்தமே இல்லை, இப்போ கோவப்படுற விஷயமாவே இருக்காது. ஆனால் வந்து ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப கத்துறா. திடீர்னு இருந்தாக்கலாம் எந்த நேரம் எப்படி இருக்கான்னு அவ புரிஞ்சுக்க முடியல, அப்படி இருக்கிறா.
கோவப்பட்டு என்ன பண்ணுறா?
கையில் எது இருக்கோ தூக்கி எரிஞ்சிருவா, இல்லை தம்பி அடிக்கிறா.
நான் நினைக்கிறேன் உங்களுக்கு குழந்தைங்க எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்றது உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். குழந்தைங்கள்லாம் வந்து அப்படித்தானே கோவத்தை காட்டுவாங்க.
இல்லை மேம், இல்லை மேம், கோவப்படுக்கல மேம்.
எல்லா குழந்தைங்களுமே கையில் இருக்கிறத தூக்கி போட்டு
நான் 2 பேருமே நான் தான், எங்கள் வீட்டில் யாரும் பெரியவங்க இல்லை, நான் தான் 2 பேருமே ஒன்று மாதிரி ட்ரீட் பண்ணி ஒன்று மாதிரி வளர்த்துறேன். ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, இது மாதிரி தான் உங்க அத்தை வந்து சின்ன வயசுல நடந்துக்குவாங்க, அது மாதிரியே தான் உங்க ஆ
அதெல்லாம் அதாவது இருக்கலாமா? அதாவது வந்து உங்கள் ஜெனட்டிக்காக வந்து சில குணாதிசயங்கள் வரலாம். ஆனால் குழந்தைய வந்து இந்த மாதிரி சொல்லி சொல்லி முத்திரை குத்தினீங்கன்னா, நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம்
இல்லை மேம், அவங்க வந்து அப்படி சொல்கிறாங்கல்ல, எனக்கு வந்து அவளை பக்கத்தில் வச்சு பார்த்தேன்.
அவங்க சொல்கிறது சொல்லட்டும், அது உண்மையாக கூட இருக்கட்டும், அது உண்மையாக கூட இருக்கட்டும், எல்லாரும் சொல்கிறத கூட சொல்லட்டும். நீங்கள் அதை மாற்றணுமா இல்லை அதை மாதிரியே இருக்கணுமா உங்களுக்கு?
ஆ எனக்கு வந்து அதை மாற்றணும் அப்படின்னு இப்போ வந்து
அப்போ அதை மாற்றணும் அப்படின்னாக்கா, அதை ஃபஸ்ட்டு டிக்கு போடக்கூடாது. நீங்கள் டிக்கு போடக்கூடாது.
அந்த இது அவகிட்ட சொல்ல மாட்டேங்கிறேன் மேம், அந்த இது சொல்ல மாட்டேங்கிறேன்.
நீங்கள் கூட அதை நினைக்கக்கூடாது.
எனக்கு வந்து உள்ளுக்குள்ளாடி ஒரு பயம் இருக்குல்ல, அதனால அவங்ககிட்ட கேட்குறேன்.
நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க. நீங்கள் வந்து மனதில் என் மாமியார் மாதிரி, என் மாமியார் மாதிரி நீங்கள் நம்புகிற வரைக்கும் நீங்கள் உங்கள் மகளை வந்து அப்படி தான் பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை மாற்றணும். உங்களோட மனசில் வந்து நீங்கள் ஒரு முத்திரை பதிச்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா?
இல்லை மேம், என்னுடைய மனசுல வந்து அப்படி இல்லை. எனக்கு எப்படிமா சின்ன பிள்ளை வளர்றப்ப சரியாயிரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அவங்களோட அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க.
அப்போ அவங்க அப்பாட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி இந்த பிள்ளைய பார்த்தீங்கன்னா அவள் அப்படி தான் ஆயிடுவா. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் கூட என் பொண்ணு அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லணும்.
ம். அது வந்து எல்லார்ட்டையுமே அவங்க சொல்லிடுறாங்க. பாப்பா முன்னாடி வச்சு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி பாப்பா இல்லாத நேரத்துக்கு எங்கிட்ட சொல்லி ஃபீல் பண்றாங்க எனக்கு.
ஃபீல் பண்ணும்போது
அதனால எனக்கு வந்து உள்ளுக்குள்ள எனக்கு பயம் வருது அவங்க சொல்லவும்.
நீங்கள் ஃபீல் பண்ணும்போது சொல்லுங்கள், அந்த மாதிரி நம்ம உண்மை அப்படி இருக்கலாம், இருந்தால் கூட நம்ம அதை நம்பக்கூடாது.
ஆ ம்
நமக்கு அந்த பாப்பா வந்து அந்த மாதிரி குணங்கள் வேண்டான்னு நினைக்கிற பொழுது நாம் வந்து புரிஞ்சுக்கணும்.
ஆ
நாம் வந்து சும்மா நிராகரிக்கக்கூடாது. இப்போ அம்மா வந்து தனிமையாக எதற்காக இருந்தாங்க, எதனால் டிப்ரெஷன் ஆனாங்கன்றதெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ண முடியல, நம்ம குழந்தைகளாக இருந்தோம்.
ஆ ம் ஆமாம்.
ஆனால் இப்போ நாம் பெற்றோர்களாக இருக்கோம், நம்ம குழந்தைக்கு நம்ம உதவி பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்கோம். குழந்தை வந்து என்ன, அந்த குழந்தைக்கு என்ன வருத்தம், அந்த குழந்தைக்கு என்ன இழப்பு, அந்த குழந்தைக்கு என்ன ஏக்கம், அதெல்லாம் பூர்த்தி பண்ணணும்.
அதான் மேம், அந்த மாதிரி அவளுக்கு ஃபீல் பண்ற அளவுல வந்து எங்க கேரக்டர்ல எதுவுமே இல்லை. இப்போ வந்து நானும் அவங்க அப்பாவும் மட்டும்தான். அவளுக்கு கரெக்டா சாப்பிட்றதுலேருந்து ட்ரெஸ்ஸிங்லேருந்து ஒரு ஸ்கூல் போகிறது எல்லாமே அவ என்ன சொல்றாளோ கரெக்டாக பண்ணி கரெக்டாக கொடுக்குறோம். அந்த அன்புங்கிறது வந்து அவளுக்கு அந்த பஞ்சமே இல்லை, நல்லா பார்த்துக்குறோம்.
அது கூட தவறு தான். அப்படி ரொம்ப பார்த்துக்கிறதும் தவறு தான்.
ஆ
ரொம்ப ஓவர் ப்ரொடெக்ஷனாக பண்ணுறதும் தவறு தான்.
ஆ ஓவராட்டில் மேம், ஓவராட்டில் எந்த நேரம் எப்படி இருந்திருக்கும் அது வந்து கரெக்டாக ரெண்டு பிள்ளையும் ஒன்று மாதிரி தான் கரெக்டாக பார்க்குறேன். ஆனால் வந்து அவள் மட்டும் அப்படி இருக்கிறாளான்னு எனக்கு பயமாகவே இருக்கு.
அதான் அந்த மாதிரி ஒரு பீடத்தில் வச்சு அவளை வந்து அரசகுமாரி ராணி மாதிரி வச்சுட்டு அவளுக்கு எல்லாரும் சேவகம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட அவள் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணுவாள். சரியா?
ஆ
ஒரு ஒரு ரொம்ப தூக்கியும் வைக்கக்கூடாது, ரொம்ப குழந்தை வந்து கவலையே பற்றக்கூடாது, கஷ்டமே பற்றக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது.
ஆ
அதுக்கிட்ட ஒரே நிராகரிக்கவும் கூடாது. ஒரு இயல்பாக வந்து செய்யணும். கூட கூட வந்து நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் கூட வந்து கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறியா, இதை கற்றுக்கிற ஹெல்ப் பண்ணுறியான்னு கேட்காம, நீ இதை கற்றுக்கிறியா, உனக்கு சப்பாத்தி பண்ண சொல்லித்தரேன் வரியா அப்படின்னு கேட்கணும்.
ஆ
அவள் வரேன்மானாக்கா அவள் தப்பு தப்பாக பண்ணாக்கா அழகாக இருக்கே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இதை வந்து வேஸ்ட்
இதெல்லாம் அவ்வளோ நல்ல எனர்ஜி தான் மேம் பண்ணுறேன்.
பிஎன்பி டெக்னிக்னு சொல்லுவோம்.
ஆ
That is first வந்து பாசிட்டிவாக நல்லா பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லணும். அடுத்தது வந்து இதில் இது இது கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும், நான் சொல்லி தரட்டுமா அப்படின்னு கேள்வி கேட்கணும்.
ஆ ம்.
ஆ சொல்லிக் கொடு அப்படின்னு சொன்னாங்கன்னா
இல்லை மேம், அந்த வந்து நம்ம சொல்லி தரட்டுமா கேட்டுட்டோம்னாலே அவளுக்கு கோவம் வந்துடுது ரொம்ப.
சரி கோவம் வந்தாக்கா சரி வேண்டாம் நீ செய்கிறபடியே செஞ்சு,
அது தூக்கி இருக்கலாம் தூக்கி அப்படியே எரிஞ்சிடுறா.
சரி எரிஞ்சிட்டாக்கா பரவாயில்லன்னு விட்டுடணும். அதுக்காக பயப்படக்கூடாது. இப்போ எரிஞ்சா என்ன இப்போ ஆயிடப்போகுது, எரிஞ்சா இப்போ
பரவாயில்ல நம்ம விட்டுருவோமா, அது வந்து டெய்லி எப்பவுமே அப்படியே கன்டினியூ பண்ணிட்டே போறாள். அதனால எங்களுக்கு பயம் வருது, வளர்றப்போ இதே இதுல வந்துடுவா அப்படின்னு.
இந்த பாருங்க, நீங்கள் ஓவராக வந்து உங்கள் பொண்ணை ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கா, சரியா? அந்த சென்சிட்டிவிட்டியை குறைக்கிறதுக்கு நீங்கள் கூட அப்படி தான் இருக்கீங்க.
ஆ
ஓகே, உங்கள் மாமியார்னு கிடையாது, இப்போ நீங்களே ரொம்ப சென்சிட்டிவாக தான் இருக்கீங்க.
ஆ
உங்களுக்கே கூட வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு விஷயத்தை தூக்கி எறிஞ்சதுன்னா அதுக்கு நீங்கள் பெரிதளவில் வருத்தப்படுறீங்க. அது வந்து ஒரு லைட்டாக ஒரு சின்ன விஷயங்கிறத உங்களால் உணர முடியல. அது ஒரு பெரிய விஷயமா.
இல்லை மேம், எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்லுவேன், கல்யாணம் ஆகி 4 வருஷத்துக்கு அப்புறம் பாப்பா பிறந்துச்சுது. எங்கள் அம்மா யாருமே என்னையும் கவனிக்க மாட்டாங்க, வீட்டுக்கு வந்து பார்க்க மாட்டாங்க. நானாவே நானே வளர்த்துனேனா. ஆனால் எனக்கு ஒரு பயம் தான் பாப்பா அப்படி பண்ணுறதுனால, வேற ஒன்றும் இல்லை.
அதான் உங்களோட டிஃபெக்டிவ்னஸ் தான், உங்கள் மாமியார்து கிடையாது. உங்களுக்கு நிறைய பயங்கள் இருக்குது, உங்களுக்கு நிறைய டிஃபெக்டிவ்னஸ் உங்களோட இதில் இருக்கிறது எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க நீங்கள் அந்த குழந்தை மேலே.
ஆ
அதாவது நீங்கள் ஒரேடியாக வந்து கிடைக்காத பொக்கிஷம் கிடைச்ச மாதிரி நீங்கள் நினைக்கிறது, அதெல்லாம் வந்து அவளை தவறான பேரண்டிங், சரியா?
ம்
அப்புறம் நீங்களே வந்து அவளை வந்து ஒரு உங்களை ஃபஸ்ட்டு வந்து சென்சிட்டிவாக நீங்கள் இருந்தீங்கன்னா குழந்தை சென்சிட்டிவாக தான் இருப்பாங்க. ஓகே, அந்த சென்சிட்டிவிட்டின்றது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது.
ம் சரிங்க.
உங்கள் பொண்ணுக்கு ரோஷம் ஜாஸ்தி இருக்குது. அந்த ரோஷம் வந்து பரம்பரை குணம்.
ஆ
அந்த ரோஷம் வந்து அம்மா அப்பாவுக்கு இருந்தான்னா குழந்தைக்கு வரும், பாட்டி தாத்தாக்கு இருந்தால் வரும்.
ம்
ஸோ அப்போ ரோஷம் வேண்டாம் அப்படின்னாக்கா அப்போ என்ன பண்ணணும்னா, நிறைய விஷயம் அவள் பண்ணுற அந்த டேண்ட்ரம்க்கெல்லாம் பயந்துடக்கூடாது.
ஆ
அதெல்லாம் ஒரு ஆக்ட் அவுட்டுக்கு வந்து சரி பரவாயில்ல, என்ன இப்போ தூக்கி போட்டால் என்ன, உடஞ்சி போனால் என்ன, அடுத்தது வந்து நம்ம சொல்லிடணும், இப்போ இந்த விஷயம் நீ தூக்கி போட்டு உடச்சேன்னா திருப்பி அதை வாங்க மாட்டேன், அவ்வளோதான்.
ம்.
ஸோ அப்போ அந்த மாதிரி அவங்கள கற்றுக்கணும், அந்த கான்சிக்வன்சஸ் வழியாக கற்றுக்க வைக்கணும், அவ்வளோதான். கான்சிக்வன்சஸ் தான், அது வழியாக தான் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஸோ அந்த ஒரேடியாக வந்து பொண்ணு வந்து மனசு
அந்த தூக்கி போடுறப்ப நீங்க சொல்றீங்களே உடஞ்சா உடையட்டும் அப்படின்னு, நம்ம இப்படி சொல்லிட்டோம்னாவா சரி உடையட்டும் எனக்கு என்ன அப்படிங்கிற, அது மாதிரி ஏதாவது சேட்டை செய்யறப்ப சேட்டை செய்யாதப்பா அம்மா அடி தருவேன் அப்படின்னா, அடிங்க வலிக்கட்டும் அப்படிங்கிறா.
சரி என்ன பொருள் உடைச்சா இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பொருள் உடைச்சா?
லேட்டஸ்டா வந்து இந்த தம்பி டம்ளர் உடைச்சா, உடைக்கிறது அப்படி தூக்கி போட்டதுனால உடஞ்சிருச்சு பாப்பா அப்படிங்கிறேன். உடையட்டும், நீங்க தானே வாங்கி கொடுக்குறீங்க, உடையட்டும் அப்படிங்கிறா.
சரி ஓகே.
அது வந்து ஒரு பொருள் கீழே விழுகுது உடையுதுங்கிற அந்த ஃபீல் பண்ண மாட்டேங்கிற எதுலையுமே.
அப்போ குழந்தைங்கள்லாம் ஃபீல் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த பொருளோட விலையெல்லாம் தெரியாது. நீங்கள் வந்து நீங்கள் என்ன சொல்லிடணும், இந்த பாரு உடைக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டேன்னா உன்னோட ஐட்டம் அதை உடச்சிக்கோ, தம்பியோட பொருளை எடுத்து உடைக்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது.
மேம் எனக்கு அவ உடைக்கிறதுல கூட ஃபீல் பண்ண, ஏன்னா தம்பி பக்கத்துல நிப்பான், கீழே விழுகிறப்ப அவன் மேல பட்டு அவன் மேல ரத்தம் வர்றப்ப சொல்றீங்க பாப்பா தம்பி மேல படுறது வரட்டும் தம்பிக்கு தானே ரத்தம் வருது அப்படிங்கிறாள். அதனால எனக்கு சங்கடமாயிருது.
அதை மாதிரி நேரத்துலலாம் வந்து டிசிப்ளின் பண்ணணும். சரி, அப்போ அது வந்து குணங்கெட்ட செயல்.
ஆ
ஓகே, ஒருத்தருக்கு வந்து ஒரு குழந்தை நம்ம தூக்கி போடுறோம், அதனால ஒருத்தருக்கு வந்து காயம் பட்டு ரத்தம் வருதுன்ற போது கூட வரட்டும் அப்படின்னாக்கா அது வந்து that is.
அந்த இந்த மாதிரி விஷயத்துல தான் நான் எனக்கு வந்து சங்கடமா இருக்குது.
ம்.
அதை வந்து நீங்கள் டிசிப்ளின் தாம்மா பண்ணணும். இப்போ சாதாரணமாக நீங்கள் வந்து டிசிப்ளின் எப்படி பண்ணுவாங்க? ஒரு 2 அடி கொடுப்பாங்க, தப்பு கிடையாது. இந்த மாதிரி செஞ்சேனாக்கா நீ வந்து அவனுக்கு ரத்த காயம் வருது, அப்போ உனக்கு இப்போ உனக்கு வலிச்சுன்னா எப்படி இருக்கும் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் தான் பண்ணணும். அப்படிலாம் வந்து
அப்படி பண்ணோம்னாலுமே சரி அடிங்க எனக்கும் ரத்தம் வரட்டும், அதனால ஒன்றும் இல்லை, எனக்கு தான் வலிக்குது அப்படிங்கிறா.
நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. என்ன தெரியுமா சொல்லணும்? இந்த மாதிரி வந்து நீ இன்னொரு தடவை தம்பிக்கு ஏதாவது துன்புறுத்தலாச்சுன்னா நான் வந்து உங்கள் ஸ்கூலில் வந்து சொல்லுவேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் உன்னை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு உன்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் வச்சுருவாங்க.
ஆ.
அங்கே வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் செய்ய விட மாட்டாங்க. ஒரு இடத்துல வந்து சில விதிகள் இருக்குன்னா அதுக்கு வந்து நம்ம கட்டுப்பட்டு தான் வாழணும். அப்படி முடியலன்னா நீ உன்னை போய் கற்றுக்கிட்டு வா, உன்னை வேறு வழியே கிடையாது. அது வந்து நீ வந்து உனக்கு இருக்கிற கோவத்துக்கு நீ என்ன வேணால் செய்யலான்னா அதுக்கெல்லாம் இந்த வீடு கிடையாது. இந்த வீட்டில் சில விதிகள் எல்லாருக்குமே உண்டு.
ஆ.
இப்போ நான் கூட தான், எனக்கு கூட தான் கோவம் வருது, அதுக்குன்ட்டு உன்னை போட்டு அடிக்கிறேன்னா? ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பேச்சு வார்த்தையில தான் புரிய வைக்கணும்.
ம்.
ஓகே, ஒரு தடவை பேசின உடனே புரிஞ்சுக்க மாட்டாங்க.
இல்லை மேம், நான் இல்லை மேம் கோச்சுக்காதீங்க, நான் இதுவுமே சொல்லியிருக்கிறேன். ஆனாலுமே சரி கொண்டு விடுங்க அப்படிங்கிறா மேம்.
அப்போ கொண்டு விடுங்க, அப்போ ஒரு 2 நாள் கொண்டு விடுங்க.
தனியாகவே தனியாகவே இருக்கணும் அப்படிங்கிறது ஃபீல் பண்ணுறா. எப்போவுமே தனியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறா.
சரிங்க, இப்போ நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ வந்து உங்கள் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க.
ம்.
அதை வந்து தீர்க்கமாக நம்புறீங்க இல்லையா? இப்போ எனக்கு வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு 15 நிமிஷத்தில் வந்து நீங்கள் சொல்கிற தகவலை வச்சுட்டு உங்கள் பெண்ணுக்கு வந்து மனக்கோளாறு இல்லை உங்கள் பெண்ணுக்கு பண்பியல் கோளாறுன்னு சொல்ல எனக்கு முடியாது. ஏன்னா வந்து 7 வயசு தான் ஆயிருக்கு உங்கள் குழந்தைக்கு. ஸோ அவளை வந்து எது ட்ரிகர் பண்ணுறது, அவளுக்கு வந்து டிஃபிகல்ட் பர்சன், அது எனக்கு புரியுது. அந்த குழந்தை வந்து வளர்க்குறது டிஃபிகல்ட்டு, அது எனக்கு புரியுது. பட் நீங்கள் ஆர்கியூ பண்ணிகிட்டே போனீங்கன்னா, நான் சொல்கிறது ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் என்ன சேலஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நான் எதுவுமே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண முடியாது. இப்போ உங்களோட குழந்தை வளர்ப்பில் உங்களுக்கு இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ்க்கு நீங்கள் என்னென்ன செய்யலாங்கிறத செய்யுங்கன்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் அதெல்லாம் கவனித்து அதெல்லாம் செய்து பாருங்கள். அப்படி எதுவுமே முடியல, அதெல்லாம் முடியாமல் அவள் ஒரு she is a devil child அப்படின்ற மாதிரி உங்கள் தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் முடிவு எடுக்கணும் அவளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு. சரிங்களா? ஆமாம், thank you. இப்போ பேசின நேயரோட குழந்தையை பற்றி அவங்க சொன்னதுலேருந்து நமக்கு புரிகிற விஷயம் என்னென்னா, அந்த குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து அக்ரெசிவாக தான் இருக்குது. ஓகே, ஸோ அந்த குழந்தை அக்ரெசிவாக இருக்குது, ஆனால் அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு பேரண்ட்ஸ்க்கு வந்து ஃபர்ம்னஸ் தெரியல. ஃபர்மாக இருக்கிறதுனா நான் உறுதியாக இருக்கிறது எப்படி அப்படின்னா, இப்போ அந்த காலத்தில் இப்போ இவங்க சொன்ன இந்த குழந்தை பண்ணதுக்கு லூட்டி நான் வந்து 4 மடங்கு நான் பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாலாம் என்னை எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்கன்னு நான் இப்போ சொல்ல முடியாது மீடியாவில். ஆனால் சில சமயத்தில் தேவைப்பட்டதுன்னா அந்த காலத்தில் பெற்றோர்கள் அப்படி தான் பண்ணாங்க. ஓகே, அந்த காலத்தில் வந்து எல்லா பெற்றோர்களுமே அதை பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயம் பண்ணுவாங்க. என்னென்னா, இதை மாதிரி நீ பண்ண, உன்னை பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, நீ வந்து வெளியில் போய் அசிங்கப்படக்கூடாது, நீ பண்ணுறது தவறுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது அப்போ அந்த காலத்தில் புரியலைன்னா கூட பெரும்பாலும் வந்து புரிஞ்சுக்க மாட்டோம், பிள்ளைங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து இந்த நான் உனக்கு நல்லதுக்கு தான் செய்தேன் அப்படிங்கிறத நம்மளை உணர வைக்கும் பொழுது ஒரு காலத்தில் ஒரு காலத்தில் புரிஞ்சுப்போம். சரி, அம்மா அடித்தது நல்லதுக்கு தான், நாம் சரியாக புரிஞ்சுக்கல, ஸோ நாம் விட்டு கொடுக்கல, நாம் கோபத்தை ரொம்ப காட்டுறோம், அது தவறு, அது வந்து அனுமதி கிடையாது, அந்த மாதிரிலாம் கோவத்தை காட்டுறதுக்கு சமூகத்தை முடியாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க ஒரு ஸ்டேஜில் ஒரு ஸ்டேஜ் புரிஞ்சுக்குவாங்க. ஸோ பேரண்ட்ஸ் வந்து உறுதியாக இருக்கணும். பேரண்ட்ஸ் உறுதியாக இருக்கிறத வந்து மாற்றிக்க கூடாது. அது உடனே 7 வயசில் உடனே 10 வயசுல ரிசல்ட் கொடுக்கும்னு கிடையாது. 20 வயசில் கூட ரிசல்ட் கொடுக்காது. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அந்த குழந்தைக்கு வந்து தான் செய்வது தவறுங்கிறது புரிய வைக்கிறதுக்கு வேறு வழி கிடையாது. பேரண்ட்ஸ் வந்து உறுதியாக சில விதிகளில் இது இப்படி தான் இருக்கணும், இதை மீறினா இது கான்சிக்வன்சஸ் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும். ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகளை தண்டிக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து நெக்லெக்ட் பண்ணக்கூடாது, நிராகரிக்கக்கூடாது. நீ இந்த மாதிரி பண்ணாததுனால எனக்கு உன் மேலே அன்பு கிடையாது, நீ என் பிள்ளையே கிடையாது, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. ஸோ அதே நேரத்தில் வந்து வளர வளர சில விஷயங்கள் வந்து சரியாகும். இப்போது சின்ன குழந்தைன்றதுனால இப்போ வந்து மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுறதோ கவுன்சிலிங் கொடுக்குறதோ அதெல்லாம் வேஸ்ட்டு. பெற்றோர்களுக்கு கவுன்சிலிங் அவசியமாக தேவை. முடிஞ்சாக்க ஒரு பேரண்டிங் கவுன்சிலிங் தனியாக நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ எப்படி இருந்தாலுமே அட்டென்ஷன் சீக்கிங் இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்து தனக்கு கவனம் கொடுக்கணுங்கிற ஒரு நீட் இருக்குது. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ அந்த தேவையான அளவுக்கு பாராட்டுதல், அப்ரிசியேஷன் கொடுக்கணும். லோன்லினஸ் இருக்குது, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அவளுக்கு நட்புகளும் கிடைக்க மாட்டேங்குது. வெளியிலையும் எல்லா இடத்துலையும் சுயநலமாக நினைக்கிறான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது வெளியில் நட்புகள் ஏற்படுத்திக்கிறது கூட கஷ்டம்தான். ஸோ ஒரு ப்ராப்ளமேட்டிக் பர்சனாலிட்டி மாதிரி தோணுது அப்படிங்கிற உங்களுடைய உள்ளுணர்வு சரியானதாக இருக்கலாம். ஆனால் அதையே நீங்கள் வந்து ஸ்டீரியோடைப்பாக சொல்லி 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 நீங்கள் வளர்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை நிச்சயமாகவே ப்ராப்ளமேட்டிக் பர்சனாக ஆகிடுவா. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம சரி செய்யணும். நாம் என்னென்ன கற்றுக்கலாம், நம்ம எப்படி வந்து இந்த குழந்தைக்கு வந்து டிஃப்ரெண்ட் பர்செப்ஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி செய்யும்போது role modelling is very important. ஒரு சுயநலம் இல்லாமல் ஒரு குழுவாக அமைதியாக மெடிடேஷன் பண்ணுறது, டயலக்டிக்கல் பிஹேவியர் தெரப்பின்னு இருக்கு, அந்தந்த நிமிஷத்தில் வாழறது, பதட்டம் இல்லாமல் இருக்கிறது. குடும்பத்தில் யாராவது பதட்டத்தோடு இருக்காங்களா அப்படின்னு பாருங்கள், யாராவது மன அழுத்தத்தோடு இருக்காங்களான்னு பாருங்கள். அந்த மாதிரிலாம் மன அழுத்தம் பதட்டம்லாம் இருந்தானா அதனோட விளைவு கூட குழந்தைகள் இந்த மாதிரி அட்டென்ஷன் சீக்கிங்காக இருப்பாங்க. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது, குழந்தையோட சேர்ந்து வாக்கிங் போகிறது, நிறைய உடல் உழைப்பு இது பண்ணுறது, ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுக்கறது, அப்புறம் பெயிண்டிங், ட்ராயிங் இந்த மாதிரிலாம் இன்ட்ரொடக்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கவனம் மாற்றி கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும்.